Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், தமிழ் தலைவாஸ் தான். எஸ், மதுரை கஸ்டம்ஸ் குவார்டர் ஃபைனல் ஜெயிச்சிட்டாங்களே, ஃபஸ்ட்டு அதை பார்த்துருவேன் நான். ஃபைனல் ஜெயிச்சிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ஒன் பை ஒன் வருவோம். அண்ட் இந்த மேட்ச் அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆக வேண்டியது சனிக்கிழமை சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும் ஸ்டார்ட் ஆகல. சரி முடிஞ்சு போச்சுன்னு நினச்சா நிறைய பேர் கேன்சல் கேன்சல் போட்டிருந்தாங்க. சரி மற்ற வேலையை பார்க்க போயிட்டேன். அப்புறம் திடீர்னு வந்து பார்த்தா பத்து மணிக்கு பார்க்குறேன், முடிஞ்சிருக்கு மேட்ச்சு. சரி என்ன அவசர அவசரமாக எழுதுனா அதுக்கப்புறம் ஒரு மேட்ச்சு செமிஃபைனல். சரி அவசர அவசரமாக அதை பார்த்துட்டு ஸ்கிரிப்ட்லாம் எழுதிட்டா அதுக்கப்புறம் ஒரு மேட்ச்சு ஃபைனல் ராத்திரி ரெண்டு மணிக்கு. அப்போ தான் வந்து எல்லாரையும் கூட்டமாக கூட்டின்னு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க எல்லார்ட்டையும், இவர் தான் அவர், இவர் தான் அவருன்னு. அதில் வேறு ஒரு இருபது நிமிஷம் போச்சு. ரெண்டு மணிக்குன்னு போது ஃபைனல் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் வருவோம். முதல்ல இந்த ரெண்டு மேட்ச்சை நம்ம என்ன பண்ணாங்க அந்த பசங்க பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் நீங்களே டிசப்பாயிண்டடாக என்ன கேட்டீங்க, என்ன சார் இந்த டீம் கிட்டே தோத்துட்டாங்களே, பிகல்ல என்ன ஆகும், முன்னேறி பல்தன், ஹரியானா ஸ்டீலர்ஸ், ஹைதராபாத்தில் வருவார், இன்னும் தேவாங்க வருவார், ஷாதுல் வர்ற மாதிரி ரொம்ப கவலைப்பட்டு இருந்தீங்க. நான் என்ன சொன்னேன், ஒன்றும் கிடையாது, இதில் இன்ஜுரி ஆகக்கூடாது, பட்டும் படாமலும் அவங்க விளையாண்டது. ஆனால் என்வைபிக்கு பாருங்கள், ஃபுல் அக்ரஷனில் விளையாடிருப்பாங்க. ஸோ அதான் நான் சொன்னேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லா மேட்சும் வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டே இருக்க முடியாது. ஆச்சா. செகண்ட் திங், இவங்க ட்ராவலிங் சென்னையிலேருந்து தூத்துக்குடி போகிறதுக்கே எழுநூறு கிலோமீட்டர் நினச்சி பாருங்கள். இது ஒன்றும் கதை திறந்து வாசலில் போய் விளையாடுறதில்ல. ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தது. தோத்துட்டாங்க. தோல்வியில் தான் நிறைய கற்றுப்பீங்க. Success of lot of friends, defeat will have lot of enemies. வெற்றிலேருந்து எதுவும் கற்றுக்க மாட்டோம், மிதப்பு தான் வரும், ஆஹா கெத்து தான் வரும், ஏன் தெரியுமா அப்படின்னு. தோல்வியில் தான் ஆராய்வோம். அது ஒரு இதில் நல்லது. ஆராய்ஞ்சிட்டாங்களே, அடுத்த மூணு மேட்ச் லைனாக ஜெயிச்சிட்டாங்களே. ஸோ அதுதானே மேட்டர்ஸ். சிம்பு சொல்கிற மாதிரி எஸ்டிஆர் ஃபஸ்ட்டு யார் வரணும் முக்கியம் இல்லை, கடைசி லாஸ்ட்டில் யார் ஃபஸ்ட் வர அதான் முக்கியம் அப்படின்னு ஒரு படத்தில் சொல்லுவார். என்ன படம் சொல்லுங்க பார்ப்போம். எனவே விஷயத்துக்கு போயிடலாம். ஃபஸ்ட் ரைடு இந்த மதுரை கஸ்டம்ஸுக்கு எதிராக நரேந்தர் தான் ரைடு எடுத்தார். ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு வந்துட்டார், one zero. Madurai empty raid. அப்புறம் நரேந்திர செகண்ட் ரைடும் எடுத்தார். அப்புறம் விஷால் சாகல் தேர்ட் ரைடு. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அவங்க தான் லீடில் இருந்தாங்க. டூஆர் டைல வர வந்தாங்க அவங்க சுச்சுவேஷனில் Madurai three two four two அப்படின்னு. ஆனால் செம்ம டஃப் ஃபைட்டு நடந்தது. அண்ட் ஈக்குவலாக both defence were did very well. Point எடுக்கவே முடியலையே. And ten nine ten ten இப்படிலாம் போயிட்டு இருந்தது ஸ்கோர். ஆஃப் டைம்ஸில் வந்து ten ten score you know. And Sanjeev Balyan coach கூப்பிட்டு கோச் கார்னர் அங்கே ஒன்று எடுத்தார் குட்டியாக. சுரேஷும் அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. என்ன சொல்லியிருப்பாரு, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு. ஏன்னா பார்த்துட்டு இருக்காருல்ல காலையிலேருந்து அந்த மேட்செல்லாம். ஸோ அதுபடி அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. That is what it matters. இது அண்ட் நரேந்தர் தான் மல்டி பாயிண்ட் எடுத்தார். செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆனோடனே ஃபோர்டீன் டென் ஆயிடுச்சு. அப்புறம் மதுரை ரைடரும் அவருக்கு ஒரு மல்டி பாயிண்ட் எடுப்பார், எனக்கு எனக்கு தெரியல அப்படின்னு ஃபோர்டீன் தேர்ட்டின் ஆயிடுச்சு திருப்பி score. Very interesting match, highlight இருக்கும், தேடி பாருங்கள். அப்புறம் செயின் டேக்கிள் ஒன்று பண்ணி மதுரை அவுட் பண்ணிட்டாங்க. விஷால் சார் அப்புறம் ஒரு ரெண்டு பாயிண்ட்டு மேட்டில் ரெண்டு பேர் இருக்கும்போது போனார். அப்போ தான் ஆல் அவுட் பண்ணார். சரியா டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டின் தான் ஆல் அவுட் ஸ்கோர் விஷால் சால் பண்ணார். அப்புறம் இமான்ஷுவும் அவரு போய் மல்டி பாயிண்ட் எடுத்துவார். அப்படியே நிற்கிறார் அவ்வளோ பெருசாக சத்யராஜ் மாதிரி. தேர்ட்டி வர்சஸ் செவன்டீன் எப்படி இருந்த ஸ்கோர் பாருங்கள். ஆஃப் டயத்தில் பத்து பத்து இருந்தது, தேர்ட்டி is to seventeen வரைக்கும் போயிட்டாங்க.
Typical one sided. எப்போ ஆக்சலரேட் பண்ணணும், ஒரு நல்ல பிளேயருக்கு அதான் அழகு. எப்போ ஆக்சலரேட் பண்ணணும், எப்போ பண்ணவே கூடாது, எப்போ மெதுவாக போகணும், அப்படி இருக்கணும். எல்லா மேட்சும் குட்டு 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 நடுவில் போய் நின்றக்கூடாது. அந்த மாதிரி. அண்ட் ரிதத்தை பிக்கப் பண்ணாங்க கரெக்டாக. தேர்ட்டி செவன்டீன் திருப்பி ஆல் அவுட் ஆனாங்க Madurai. And thirty four eighteen first ப கடைசி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பத்து பாயிண்ட் எடுத்தாங்க தலைவாஸ். அவங்க ஒரு பாயிண்ட் தான் எடுக்க விட்டாங்க மதுரையை. Fourteen thirteen, fifteen thirteen, sixteen thirteen, twenty one thirteen, twenty four thirteen, அப்புறம் twenty four fourteen, thirty seventeen, thirty four eighteen இப்படி விளையாண்டாங்க. Eventually thirty five is to nineteen, பதினாறு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சிட்டாங்க குவார்டர் ஃபைனல். வரட்டா அப்படின்னு கிளம்பிட்டாங்க. அவங்க தோத்துட்டாங்க மதுரை கஸ்டம். ரைட், உடனே அடுத்தது செ செமிஃபைனல். இதில் வந்து நரேந்தர், இமான்சு, விஷால் சஹல், மோஹித், நானக்கு போனவங்க அத்தனை பேர் ஃபுல் ஸ்குவாடு விளையாண்டாங்க. டர்ன் டர்ன் எடுத்து நீ கொஞ்சம் நான் கொஞ்சம் நீ கொஞ்சம்னு. ஃபஸ்ட்டு செமிஃபைனல் வந்து தமிழ் தலைவாஸ் வர்சஸ் சாய் கிருஷ்ணா அப்படி ஒரு டீம் இருந்தது. ஆமாம், ஆஃப் டைமில் வந்து தமிழ் தலைவாஸும் அது ஒன் சைடடாக த்ராஷ் தான். ஃபஸ்ட்டு ஆஃப் டயத்தில் வந்து twenty six is to thirteen, பதிமூணு பாயிண்ட் லீடில் இருந்தோம். அப்புறம் ஃபைனல் ஃபுல் டைம் முடியும் போது forty is to twenty three, பதினேழு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சது. செமிஃபைனல் ஜெயிச்சு போய் டக்குன்னு உட்காந்துட்டாங்க ஃபைனலில். அவங்க கூட யாராவது இன்னொருத்தர் வரணும்ல, அதான் செகண்ட் செமிஃபைனல் எஸ்ஆர்எம் சென்னை ஜெயிச்சிருச்சு கட்டங்குடிங்கிற டீமோட thirty nine is to thirty two. அதுவும் நெக்க நெக்காக தான் போச்சு. ஏழு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் தான் எஸ்ஆர்எம் ஜெயிச்சாங்க. தமிழ் தலைவர் ஜெயிச்சோன்னு அவங்க நம்ம தான் கெத்து, நம்ம தான் அடுத்த வின்னர் அப்படின்னு நினச்சிருப்பாங்களா? ஒரு கிழமை நமக்கு தெரியல. Whatever it is, score line அப்படி தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. Thirty nine is to thirty two அங்கேயே அவங்க பேக் ஃபுட்டில் போயிட்டாங்க. இந்த டீமெல்லாம் அவங்க பதினஞ்சு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சிருக்கணும். தலைவாசை ஜெயிச்சிட்டோமேன்று. But eventually as expected S R M Chennai versus Tamil Thalaivas தான் ஃபைனலு. அண்ட் த தமிழ் தலைவாஸ் வந்து குவார்டர் ஃபைனலில் மதுரை கஸ்டம்ஸை தேர்ட்டி ஃபைவ் டு நைன்டீனும், சாய் சென்னை செமிஃபைனலில் forty is to twenty three, பதினேழு பாயிண்ட் டிஃப்ரென்ஸும் ஜெயிச்சாங்க. ஃபைனலுக்கு வந்துட்டாங்க. ஃபைனல் தலைவாஸ் வர்சஸ் எஸ்ஆர்எம் சென்னை. அது அடுத்த மேட்ச் அடுத்த வீடியோவில் எடுத்துகிட்டு வரேன். ஏன்னா இதுவே லாங்காக போயிடும், நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க, குழம்பிடுவீங்க எது என்னன்னு. இதுவரை நேற்று காத்தால ஒருத்தர் கமெண்ட் போட்டார், என்ன சார் எஸ் தம் எஸ்ஆர்எம் ஜெயிச்சிட்டாங்க தமிழ் தலைவர், நீங்கள் தோல்வி போட்டிருக்கீங்கன்னு. நேற்று ஒரு வீடியோ போட்டல, ஃபஸ்ட்டு மேட்ச் தோத்தோம்ல, அதை பார்த்துட்டு அது ஃபைனல் நினச்சிட்டு எந்த அளவுக்கு லட்சணத்தில் பார்க்குறாங்க பாருங்கள் வீடியோ. அது உள்ளே போய் கமெண்ட் போடும்போது பார்த்தாலே போடுறது பார்த்தாலே தெரியும், nineteen hours before twenty hours பிஃபோர்னு நீங்கள் போட்ட கமெண்ட் இருக்கும் குரூப் மேட்ச்னு. ஃபைனல் நினச்சிட்ட பாரு, எப்படி நீ தப்பாக சொல்லலாம், எஸ்ஆர்எம்கிட்ட தான் ஜெயிச்சிட்டோமேன்னு. அவருக்கு சொன்னேன், இல்லை தம்பி அது வேறு மேட்ச்சு, மொத்தம் ரெண்டு மேட்ச் விளையாண்டாங்க, குரூப்பில் தான் தோத்தது, ஃபைனலில் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் தீர ஆராயுங்க, உடனே டெசிஷனுக்கு வந்துடாதீங்க. ஸ்போர்ட்ஸ்ல எதுக்குமே சொல்கிறேன், எக்ஸாம் எழுதும் போது ஆகட்டும், கேரியர் ஆகட்டும், லைஃப் ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், you know take little pause, கொஞ்சம் அப்படி நிதானமாக யோசிச்சுட்டு அப்புறம் பேசணும், முடிவு பண்ணணும். அந்த நேயருக்காக தான் சொல்கிறேன் நான், ஜெயிச்சிட்டாங்க. எனிவே ஃபைனல் எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் நினைக்கிறீங்க அதுக்குள்ளே காத்தாலே இது ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு நைட்டு நைட்டு ஃபைனலு. காத்தாலே எத்தனை பேர் எனக்கு கமெண்ட் பண்ணீங்க, சார் தமிழ் தலைவர் ஜெயிச்சிட்டாங்க, வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க. அந்த அளவுக்கு என் மேலே ட்ரஸ்ட் வச்சிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Right, இந்த வீடியோ பாருங்கள், கமெண்ட் கொடுங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னா எல்லாத்தையும் படிக்கணும்னு அர்த்தம். அடுத்தது நான் எடுத்துகிட்டு வரேன் ஃபைனல் என்னாச்சு, எப்படி ஜெயிச்சாங்கன்னு. Thank you so much for வாட்சிங்.